ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து நல்ல நல்ல கதைகள் நமக்கு கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச கதைகளாக உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது அதான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு அருமையான கதை அரவிந்த் சச்சிதானந்தம் அவர்கள் எழுதிய தாத்தாவின் கதை அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. கேட்கலாமா? ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ், சென்சிட்டிவ் இஷ்யூஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு கதை எழுதுறதுல அரவிந்த் சச்சிதானந்தம் அவர்கள் எழுதிய கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதை எழுதுறதுல ரொம்ப ரொம்ப திறமை வாய்ந்தவர். அவர் படிச்சோன்னாவே மனசு என்னவோ ஒரு விஷயம் வந்து பிசையும். அது சந்தோஷமான விஷயமாக இருக்கலாம் அல்லது துக்கமான விஷயமா கூட இருக்கலாம். ஸோ இந்த தாத்தாவின் கதை எது சம்பந்தப்பட்டது, எப்படி இருந்ததுங்கிறத இந்த கதையை கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க. கேட்கலாமா? தாத்தாவின் கதை. பள்ளிக்கூட மணி அடிப்பதற்கு முன்பே தாத்தாவின் வருகையை எதிர்பார்த்து வாசலை பார்க்க தொடங்கி விடுவது வழக்கம். கேட்டை கடந்து வெளியே வரும்போது 2 பொட்டலங்களுடன் தாத்தா காத்திருப்பார். எப்போது வந்திருப்பார் என்று நாங்கள் கேட்டதே இல்லை. ஆனால் எல்லா நாட்களிலும் தாத்தா எங்களுக்கு முன் வந்து காத்திருப்பார். தினமும் காலை வீட்டிலிருந்து பள்ளியில் MITயில் டிராப் செய்வது அப்பாவின் வேலை என்றால், பள்ளியில் இருந்து எங்களை வீட்டுக்கு அழைத்துச் செல்வது தாத்தாவின் வேலை. சைக்கிள் கேரியரில் முதலில் என்னை தூக்கி அமர வைத்து பின் அண்ணனை அமர வைப்பார். குஞ்சு பையன் கீழே விழுந்துருவான், பெரிய பையன்டா நீ, நீ தான் பின்னாடி உட்கார்ந்து புடிச்சுக்கணும் அண்ணனிடம் சொல்வார் தாத்தா. உண்மையில் எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு வயதுதான் வித்தியாசம். ஆனால் தாத்தாவை பொறுத்தவரை நான் குஞ்சு பையன் இன்றளவும். அப்போதே தாத்தாவிற்கு 75 வயதிற்கு மேல் இருக்கும். அவர் வாங்கி வரும் 2 பொட்டலங்கள் தான் எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் காரணமாய் இருந்திருக்க வேண்டும். அந்த பொட்டலங்களை பிரிக்கும் போது அற்புத விளக்கை தேய்த்துவிட்டு ஜீனிக்காக காத்திருக்கும் அலாவுதீன் கணக்காக காத்திருப்பேன். கடலை பர்பி, வெண்ணெய் பிஸ்கட், கிரீம் இல்லாத வித்தியாசமான ஏதோ ஒரு கிரீம் பிஸ்கட், தீனிகளின் பட்டியலுக்கு முடிவே இல்லை. இப்போது இத்தனை வருடங்கள் ஓடிவிட்ட பின் 95 வயதை தொட்டுவிட்ட தாத்தா படுக்கையில் விழுந்துவிட்ட பின் தாத்தா 80 வயதிலும் எங்களுக்காக சைக்கிள் மிதித்திருக்கிறார் என்று எண்ணும்போது அவர் மீதான பாசம் அதிகமாகிறது. தாத்தாவிற்கு ஏராளமான வேலைகள் இருந்திருக்கின்றன. அந்த வேலைகளுக்கு மத்தியில்தான் பள்ளிக்கு வந்து எங்களை அழைத்துச் சென்றிருக்கிறார். 94 வயது வரை அவர் ஏதோ வேலை செய்து கொண்டே இருந்தார். கடந்த ஒரு வருடமாகத்தான் அவருடைய நடமாட்டம் குறைந்து விட்டது. அப்படியும் தன் வேலைகளை தானே செய்து கொள்வார். அவருக்கு தினமும் சவரம் செய்து கொள்ள வேண்டும். நான் மிலிட்டரிக்காரன்டா, தினத்துக்கும் சேவ் பண்ணி பழகிடுச்சு என்று கூறுவார். நான் இரவு தாமதமாக உறங்கினாலோ பகலில் தாமதமாக எழுந்தாலோ லைஃப்ல டிசிப்ளின் இருக்கணும், டைமுக்கு தூங்கி டைமுக்கு எழுந்திருக்கணும் என்று கடிந்து கொள்வார். மற்றபடி தாத்தா எனக்கு நெருங்கிய நண்பர். நான் ஏதேதோ படித்தேன், செலவு செய்ய முடியாத அளவிற்கு சம்பாதித்தேன். இன்று சினிமா சினிமா என்று சம்பாதிக்காமல் சுற்றி கொண்டிருந்தாலும் போகிற போக்கில் பலரும் என்னை பைத்தியக்காரன் என்று சொன்னாலும் தாத்தா மட்டும் புடிச்சதை செய்யி, எல்லாம் ஜெயந்தான் என்று சொல்வார். இதை என்னிடம் பலமுறை மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறார் தாத்தா. அவர் சொல்லும் போதெல்லாம் அவருக்கும் எனக்குமான நெருக்கம் அதிகரித்து கொண்டே போகிறது. படுக்கையை விட்டு எழ முடியாத வாய் குளறி பேசும் இந்த தருவாயிலும் தாத்தாவின் நற்பண்புகள் எதுவும் குறையவில்லை. இன்று வரை யாரையும் முகம் சுளித்து பேசியதில்லை. இப்போதெல்லாம் தாகம் என்றால் ஒரு ஸ்பூன் தண்ணீர் மட்டுமே அவரால் குடிக்க முடிகிறது. முழுங்க முடியல என்றார் மெல்ல. வெறும் ஒரு ஸ்பூன் தண்ணீரை குடித்துவிட்டு தண்ணி குடித்ததுக்கு thank you என்பார். எதற்காக நன்றி சொல்கிறார்? செய்வது கடமையாயிற்றே. ஆனால் அவர் அப்படித்தான். தாத்தா விநாயகர் பக்தர். 50 வருடங்களுக்கு முன்பு ஒரு விநாயகர் கோயிலை கட்டி ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை நிர்வகித்து வந்தார். பல லட்சங்களை அந்த கோவிலுக்காக இறைத்திருக்கிறார். ஆனால் கோவில் வருமானத்தில் எதையும் தனக்கென்று அவர் எடுத்துக்கொண்டதில்லை. கோவில் வரவு செலவு கணக்கை ஒரு சிறு நோட்டில் எழுதி வைத்திருப்பார். பின்பு அவர் சொல்ல சொல்ல பெரிய லெட்ஜரில் நான் எழுதுவேன். பூ வாங்கியது, பால் வாங்கியது, வஸ்திரம் வாங்கியது என்று ஒவ்வொரு செலவையும் தேதியிட்டு தெள்ள தெளிவாக எழுதி வைத்திருப்பார். 50 வருட கணக்கும் வரிசையாக பத்திரமாக வைத்திருக்கிறார். ஏன் இவ்வளவு பிரயத்தனப்பட வேண்டும்? நான் அவரை அப்படி கேட்டதுண்டு. நாளைக்கு யாரும் கேள்வி கேட்க கூடாதுப்பா என்பார். தன் வாழ்வின் பெரும் பகுதியை, தன் சம்பாத்தியத்தின் பெரும் பகுதியை அந்த கோவிலுக்காக செலவழித்த மனிதனை யார் கேள்வி கேட்கக்கூடும் என்று நான் எண்ணுவதுண்டு. அதை அவர் புரிந்து கொண்டவராய், கோயில் பொது சொத்துப்பா, அதனால யாருக்கும் கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு என்று கூறுவார். நீங்க தானே தாத்தா கட்டினீங்க. அப்படியெல்லாம் பேசக்கூடாதுரா, சாமிக்கு தொண்டு பண்றோம், அவ்வளவுதான். இதற்கு மேல் அவரிடம் எதுவும் பேச முடியாது. மேம்பாலம் கட்டுவதற்காக கோவிலையும் சுற்றுப்புறத்தில் இருந்த கடைகளையும் இடிக்கப் போகிறோம் என்று வந்தவர்கள் கோவிலை மட்டும் விட்டுவிட்டு மேம்பாலத்தை கட்டிவிட்டு போனார்கள். எல்லாம் விநாயகர் அருள் என்று சொல்லிவிட்டு தாத்தா அடுத்த வேலையை பார்க்க தொடங்கிவிட்டார். ஆனால் கோவிலை இடிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்ததும் ஏராளமான மனுக்களை போட்டு பல அரசு அலுவலகங்கள் ஏறி இறங்கி போராடி கோவிலை காப்பாற்றினார் என்பது பலருக்கும் தெரியாது. இன்று ஒரு ட்ரஸ்டை அமைத்து அதனிடம் கோவிலை ஒப்படைத்துவிட்டு எனக்கும் கோவிலுக்கும் சம்பந்தமில்லை என்று ஒதுங்கிக் கொண்டார்.
எப்படி ஒருவரால் இப்படி சுயநலமின்றி இருக்க முடியும் என்று எண்ணி எண்ணி ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் போதாதென்று ஒரு நாள் என்னை அழைத்து, என்னுடைய பென்ஷன் அக்கவுண்ட்ல எவ்வளவு இருக்கு பாரு, கோவில்ல சிவலிங்கம் ஒன்ன பிரதிஷ்டை பண்ணிடலாம்னு இருக்கேன் என்று சொல்லி மேலும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். எதற்காக கோவிலுக்கு இவ்வளவு செய்ய வேண்டும் என்று என் பகுத்தறிவு எட்டி பார்க்கும் போதே, என் மிச்ச காசெல்லாம் எடுத்து டெபாசிட் பண்ணிடு, வர்ற வட்டியில பசின வர்றவங்களுக்கு சோறு போடு என கூறி என் வாயை அடைத்திருக்கிறார். ஓ, தர்மகர்த்தா பேரனா நீ, உங்க தாத்தா மனசெல்லாம் யாருக்கும் வராதுப்பா என்று பலர் என்னிடம் சொன்னதுண்டு. ஹீரோக்கள் சினிமாவில் மட்டுமில்லை என்று நான் எண்ணி மகிழ்ந்த தருணங்கள் அவை. தாத்தா வாக்கிங் சென்றபோது அவருக்கு துணையாக சென்ற நாட்களிலெல்லாம் எதிர்கொண்டவர்கள் பலரும் தாத்தாவை நலம் விசாரிப்பதை பார்த்திருக்கிறேன். இவ்வளவு நம் மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறாரே என்று வியந்திருக்கிறேன். உண்மையில் அவரை எண்ணி வியக்க இன்னும் ஏதேதோ நிகழ்வுகள் இருக்கின்றன. இரண்டாம் உலகப் போரில் பணிபுரிந்த தாத்தா பின்பு சுங்கவரித்துறையில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். முதல் நாள் முடிவிலேயே உங்க பங்கு என்று லஞ்சத்தை நீட்டி இருக்கிறார்கள் சக ஊழியர்கள். அதை வாங்க மறுத்தவர் அடுத்த நாளிலிருந்து வேலைக்கு போகவில்லை. நான் காந்தியவாதி, லஞ்சம் வாங்குவதெல்லாம் அசிங்கம், அதான் முதல் நாள்லயே ராஜினாமா கடிதாசி அனுப்பிட்டேன். ஒரு நாள் வேலை பார்த்த சம்பளம் 1 ரூபா ஒரு மாசம் கழிச்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் 2 வருஷம் வேலையே இல்ல. குடும்பத்துல ரொம்ப கஷ்டம்தான். ஆனா கை சுத்தம்னு நினைச்சு இன்னைக்கும் சந்தோஷப்படலாம் பாரு. இதை நான் என் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்னை வந்த நாளில் சொன்னார். இதை ஏன் இப்போது சொல்கிறார் என்று நினைத்துக் கொண்டேன். ஆனால் அவரிடம் நான் எதையும் கேட்கவில்லை. நீ எல்லாம் கஷ்டப்படாம கஷ்டம் தெரியாம வளர்ந்தவன், எந்த சூழ்நிலை வந்தாலும் கையும் மனசும் சுத்தமா இருக்கணும் என்று அவரே பதில் சொல்லி முடித்தார். இப்போது தாத்தாவை பார்க்க யார் யாரோ வருகிறார்கள். தாத்தாவிற்கு உடல் நலிந்து விட்டாலும் நினைவு தவறவில்லை. எல்லோரையும் நினைவு வைத்து பேசுகிறார். எல்லோருமே தாத்தாவை பற்றி என்னிடம் உயர்வாக பேசுகிறார்கள். தாத்தா யார் யாரையோ படிக்க வைத்திருக்கிறார், வளர்த்து விட்டிருக்கிறார், யார் யாருக்கோ பணம் கொடுத்து உதவி இருக்கிறார். எனக்கு கேன்சர்னு திருச்சியில கை விரிச்சிட்டாங்க தம்பி. உங்க தாத்தா தான் மெட்ராஸ் ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தாரு. இன்னைக்கு நான் உசுரோடு இருக்கேன்னா அவரை நினைச்சு பார்க்கணும் என்று குரல் தழுதழுக்க நேற்று தாத்தாவை பார்க்க வந்த ஒரு தாத்தா சொல்லிவிட்டு அழுதார். தாத்தாவை போல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இப்போதெல்லாம் அதிகம் எனக்கு வருகிறது. ஆம், ஹீரோக்கள் சினிமாவில் மட்டும் இருப்பதில்லை. அத்தகைய ஹீரோ தன் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஒருவேளை இவை தாத்தாவின் கடைசி நாட்களாக இருக்கலாம். என் பகலும் இரவும் தாத்தாவிற்காக, தாத்தாவிற்கு அருகிலேயே கழிகிறது. தாத்தா ஏராளமான கதை சொல்கிறார். 95 வருட வரலாறு அந்த கதைக்குள் ஒளிந்திருக்கிறது.
தாத்தாவின் கதைகளில் நேதாஜி வருகிறார், காந்தி வருகிறார், வெள்ளைக்கார துரைமார்கள், இரண்டாம் உலகப் போர், ஸ்டீம் என்ஜின், சிலோன், இன்னும் யார் யாரோ ஏதேதோ. என் கதைய தம்பி எழுதுவான் என்று வருபவர்களிடம் சொல்லிவிட்டு சிரிக்கிறார் தாத்தா. எனக்கு அழுகை வருகிறது. அரவிந்த் சச்சிதானந்தம் அவர்கள் எழுதிய தாத்தாவின் கதை சிறுகதை முற்றும். இந்த கதை பிப்ரவரி 2015 வெளியானது.